வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இபிஎஸ் தலையில் இடக்கிய செங்கோட்டையன் எப்படி சமாளிப்பார் எடப்பாடியார்? வாங்க வீடியோவை முழுமையாக்கலாம். அதாவது தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் நிலையில்தான் இதற்கான பணிகளில் தீவிரமாக அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அதில் குறிப்பாக சொல்லப்போனால் ஆளுங்கட்சியான திமுக ஆட்சியை தக்க வைக்க தவிர தீவிர பணியாற்றி வரும் சூழலில்தான் எதிர்க்கட்சியாக அதிமுக ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று பணியாற்றி வருகிறதா. அதாவது எடப்பாடிக்கு எதிராக செங்கோட்டையன், சசிகலா, தினகரன், ஓ பன்னீர்செல்வம் என பலத்த போட்டிகள் மத்தியில் அதிமுகவை கைப்பற்றிய எடப்பாடி பழனிசாமிக்கு தேர்தல் நெருங்கும் நேரத்தில் கண்டிப்பாக நேரடியாக இறங்கியிருக்கிறார் செங்கோட்டையன் அவர்கள். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கிடையே முற்றுமோதல் இருப்பதாக தகவல் வெளியாகிய நிலையில்தான் தற்போது அது அம்பலமாகிறதாம். அதிமுகவின் நலன் கருதி பிரிந்து சென்றவர்களெல்லாம் சேர்க்க வேண்டும், தேர்தல் வெற்றி பெற சசிகலா, தினகரன், ஓ பன்னீர்செல்வம் அவர்களெல்லாம் கட்சி தேவை என்று கூறியதுடன் எடப்பாடி பழனிசாமிக்கு 10 நாட்கள் கெடுவையும் செங்கோட்டையன் அவர்கள் விதித்திருந்தார். பொதுவெளியில் செங்கோட்டையன் விதித்த இந்த கெடுதான் எடப்பாடி பழனிசாமி கோபத்தை ஆழ்த்தியுள்ளதாக கூறப்படுகிறதா. அதன் எதிராகத்தான் அவர் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் கட்சியிலிருந்தும் நீக்கப்பட்டார் செங்கோட்டையன் அவர்கள். இந்த நெருக்கடியில்தான் செங்கோட்டையன் ஆதரவாளர்களும் செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்துமோ என்ற கேள்வியெல்லாம் எழுந்துள்ளதாம். ஏனென்றால் செங்கோட்டையன் எம்ஜிஆர் காலம் அதிமுகவில் இருந்து இருப்பவர். சரியாக சொல்ல வேண்டுமென்றால் ஜெயலலிதாவிற்கே சீனியர் என்றும் சொல்லலாமா. அனைத்தையும் விட எடப்பாடி பழனிசாமியை அதிமுகவில் சேர்த்து விட்டவரே செங்கோட்டையன் தான் ஆவார். ஓ பன்னீர்செல்வத்துடனான மோதல் தான் போக்கிற்கு பிறகு சசிகலாவால் முதலமைச்சரான செங்கோட்டையனை தேர்வு செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அவர் அதை நிராகரித்து விட்டதாகவும் செய்திகள் வெளிவந்தன. இதுபோன்ற ஒரு மிகப்பெரிய அனுபவம் கொண்ட செங்கோட்டையன் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கியது அவரை ஆதரவாளர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியதாம். செங்கோட்டையனையும் அவரது ஆதரவாளர்களையும் கட்சியிலிருந்து நீக்கிய நிலையில்தான் செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் சுமார் 1000த்திற்கு மேற்பட்டோர் தங்களை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி அளிக்கும் வகையில் அவரது ஆதரவாளர்களெல்லாம் கூட்டம் கூட்டமாக குவிந்து வருவதாக செய்திகள் வெளிவந்தன. அது மட்டுமின்றி எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் பலமிகுந்த பகுதியாக இருப்பது கொங்கு மண்டலம்தான். அதற்கு காரணமே கொங்குவைச் சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி, முதலமைச்சர் தங்கமணி, SP Velumani, Sengottaiyan அமைச்சர்கள் என கொங்கு மண்டலமே இபிஎஸ் ஆட்சியில் அதிகாரமிக்க இடமாக இருந்து வருகிறது. கடந்த தேர்தலில் கூட அதிமுக எதிர்க்கட்சியாக அமைவதற்கு கொங்கு மண்டலம்தான் ஒரு முக்கிய பங்காக வகிக்கிறது என்பது செய்திகள் வெளிவந்தது. இதற்கு மற்றொரு காரணம் கவுண்டர் சமுதாய வாக்குகள் ஒரே ஒரு இவர்களுக்கு கிடைத்தது ஆகும். ஆனால் தற்போது மூத்த அரசியல்வாதான செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி ஒன்றை தூக்கியிருப்பது பெரும் சிக்கலையெல்லாம் கொங்கு மண்டலத்தில் ஏற்படுத்தி வருவதாக செய்திகள் வெளிவந்தன. இந்த நிலையில்தான் தேர்தல் களத்திலும் நீடித்தால் பலமான கொங்கு மண்டலமே அதிமுகவிற்கு பலவீனமாக மாறும் அபாயம் உள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் பாஜக அதிமுக கூட்டணி வைத்து வரும் பலருக்குமே விருப்பமில்லாத நிலையில்தான் ஒன்றாக உள்ளது. தற்போது அதிமுகவில் அரங்கேறும் உட்கட்சி சண்டையெல்லாம் இது இன்னும் பெரிதாக்கி வருகிறதா. தேர்தல் நெருங்கும் சமயத்தில் எடப்பாடி தான் எதிர்கொண்ட சிக்கலையெல்லாம் எடப்பாடி எப்படி சமாளிப்பார்? செங்கோட்டையன் கோரிக்கையை ஏற்பாரா அல்லது செங்கோட்டையனை தனது முடிவை ஏற்றுக்கொள்ள வைப்பாரா என்று அரசியல் அதாவது புதிய கட்சியை தொடங்க இருப்பதாகவும் செய்திகள் வெளிவந்தன. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.